கம்மா கழுத்தி.
கொதிச்சிரு
கொதிச்சிருச்சா?
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
ஓடே. ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி. பொட்டிய நொறுக்கிறாதீடா.
இவ்வளவு முக்கியம் நான் பாட நீ நோகாம தான்.
என்ன மிருதங்காரு மிருதங்கத்தை கட்டி பிடிச்சு கிடக்குறான்.
எல்லாம் இங்க கிடுகிடுன்னு ஆடிடுச்சு. என் பெட்டி கிட்டியெல்லாம் போட்டு
தன்னே நானே.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
மெதுவா மெதுவா மெதுவா. வந்தா வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
இந்த மேடை ஓட்டுறது யாரு? மேடையில தவறே மண்ணு முத கொண்டு ஆடுதாடா. ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
அடி அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஹே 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 ஹே. அண்ணே அண்ணே,
ஏழை அகராதி மயில் மயன் இங்க வாடா.
ஐயோ, இது என்ன தனியா ஆடிக்கிட்டு இருக்கு?
நான் இங்க ஆட முடியாம கஷ்டப்படுறேன், நீ என்ன இடம் அளக்குறியா?
அவர் எவ்வளவு சூப்பரா ஆடுறாரு பத்தியடா.
நைவ பாடி நைவ ஆடுனேன்.
ஏங்க, எதையுமே பொறுமையா செய்யணும், புரியுதா? Hello hello hello, excuse me, hello.
அந்தாத்தா இந்த மேடை ஆடக்கூடாது, மிருதங்காரன் என் தம்பிக்கும் கை வலிக்கக்கூடாது. அப்படி ஒரு ஆட்டம் பண்ணி ஆடுறேன்.
அப்ப நான் மட்டும் பாவம் செஞ்சவனாடா?
மனுஷனால யாருனாலையுமே அப்படி ஆட முடியாது, அவர்னால எப்படி ஆட முடியும்?
என்னதான்டா போட்டு ஆட்டுறீங்க?
என்ன புரியாம பேசுறீங்க? எப்படி ஆட முடியும்?
மேல மேல காத்து, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, திறந்து பார்த்தா குப்பை மேடு.
அது அப்படி இல்லை, காத்து மேல, காத்து சைடில், காத்து லெப்ட்ல, காத்து உன் இதுல
காத்து கீழே,
எதுல?
காத்து என் வாயில இல்லையா?
காத்தோ இதுல.
போடுறா.
அப்பக்கடா அண்ணா கிளி.
ஆகா ஆகா, ஆப்பக்கடை ஆப்பக்கடை ஆப்பக்கடை.
ஏய், நான் அப்படி பாட்டு பாடுவேன். டீய குடி தாத்தா வாத்துக்கா.
ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, இங்க வாங்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி செய்ய பெரியா பச்சை கிளி.
பச்சை கிளி என்ன சொன்னார் அவரு?
உன் கப்ளிங்கி கத்திரிக்கோலை கிளிக்க சொல்றான் அவன.
கத்திரிக்கொள்ள கிளிக்கிறவா?
அவன் பஞ்சு பண்ண பஜிக்கலையும் அவனுக்கு வந்து சொல்றான் அவனா.
அப்படியா சொன்னியா?
அப்படியே சொல்றான்.
அப்படியா சொன்னியா?
அவன் ஓன்ட்ட வந்து உன்னை செனையாக்கம் சொல்றான்.
சென்னையாக்க போறானா சொன்னாரான்னு கேட்டேன்.
அப்படியா சொன்னானா? அப்படியா சொன்னானா?
என்ன எரசு அடிக்குது?
அவன் உன் இடத்துல பிளாட்கல்ல ஒன்றான்னு சொல்றான்.
ஒரு முட்டைக்கல்ல கூட உண்ண முடியாது.
தேவடியா
அந்த பாட்டுல
கிலோ முப்பது, கிலோ முப்பது, வண்டி கிளம்ப போது கிலோ முப்பது.
என்னது?
நாடகத்தை கெடுத்தே விட்டானே. அப்படி இல்லை ப்ரோ. தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவள்ளான்னு தெரிஞ்சுக்கோ.
அவரே கூட
ஓயா
ஓயோ
ஓயா
டிக்கட மரவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்கோ. ஓயா வட மச்சான் வயசுக்கு வந்துட்ட,
ஓயா. ஏய் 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 ஏய்
மீச முளைச்சு முன்னுக்கு வந்துட்ட.
ஏய் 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 ஏ வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்டா, அவ மிச முளைச்சு முன்னுக்கு வந்துட்டா.
இது என்ன ஆட்டம்?
தாசில்தார்ட்ட பர்மிஷன் கேட்டு மண் அள்ளுறேன். அதுக்கும் செம்மண்ணை வேகமா அள்ளுறேன். உன்ட்ட மணல்ல வரும்போது பயப்படுறேன் பாரு. இந்தா
ஏன்னா நைவா ஆடுன்னு சொன்ன
மிருதங்க மிருதங்க ஆடாம
ஏ தன்னானே
வீட்டில்லாலே
சீத்துல
தன்னானே தமரப்போ புள்ள தள்ளாடும் வண்டியில தமர போத்தருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க.
இந்த பாட்டு தானா?
ஆடாமடா.
ஏதன் நானே தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணியிலே.
இந்த இடத்துல எப்படி ஆடுறோம்னு இப்போ நான் ஆடுறேன், அதே மாதிரி ஆடுறேன்.
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விடு நீ கொஞ்சம் எனக்கு.
ஏய் ஒரு அளவு தான். நான் வந்து ஒரே அறதேன்.
நீங்க என்ன பாடுறீங்க? நான் பாடினா தப்பா?
பெரிய சூப்பர் சிங்கர்ல டைட்டில் வின் பண்ணவ உப்பு கருவாடு மைத்த புடுங்க எருடி எனக்கு
ஒரு அளவுன்றீங்களே, இவ்வளவா இல்லை இவ்வளவா தம்பி?
கொக்கு மீனை திங்குமா?
உன்னைய விழுத்தாடி போட்டு அவன் திங்க போறேன். லப்பு லப்புன்னு பேசாம இரு.
என்ன திங்க?
எஸ் முருகன்
ஏய் நீ முத மாஸ்க கழட்டா.
அண்ணே,
மேல செலுவனூர் சரவணா டிரைவர் சார்பாக எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. அன்னை சரவணனுக்கு நன்றி.
நன்றி.
எஸ் முருகன் யாதவர் குல ஆடு வளர்ப்போர் சங்கம்.
எஸ் முருகன் யாதவர் உள்ள ஆடு வளர்ப்பவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் முருகன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று.
ஒத்தையடி பாதையில்
ஐநூறு ஆயிரம்.
ரெண்டாயிரம் மூவாயிரம்.
சேகர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அண்ணன் மருதமணி அண்ணன் அவர்களுக்கு நூறு ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
நாலாயிரம் ஐயாயிரம்.
பல உயிர்களை காக்கக்கூடிய அண்ணன் நூத்தி எட்டு டிரைவர் அவர்கள் இங்க இருந்து நான் ஆமா பல உயிர்களை காக்கக்கூடியவர்.
என்ன வார்த்தை சொல்.
பத்தியா அந்த சாக்கில் எங்கே லாவுறியான் பாரு. கொண்டக்கட்டில் ஏறி அந்த கிட்டியை வெட்ட பார்க்குறேன் பாரு.
இங்க இருந்து நத்தம் பகுதியில் நூத்தி எட்டு வாகனம் ஓட்டக்கூடிய அண்ணன் அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களும் நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரம் மூவாயிரம்
நீ பொத்துப்பா எனக்கு தெரியும்.
நாலாயிரம்
ஐநூறு ஆயிரமா வரச்சிட்டு கட்டுறது பத்தாயிரமா, எத்தனை காசு உழைச்சு செஞ்சா.
முத்துச்சாமி வீரையா அண்ணா அவர்கள் இங்கே அப்பனா அடிக்குமா அண்ணா உங்களுக்கு முத்துச்சாமி
மறுபடியும் பாட்டு முதல்ல வந்து வரப்போகுது.
முத்து முத்துச்சாமி அண்ணனுக்கு ஏ போடா வீசன வயமையனே, பாடிட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
கோமணம் இருக்கா? கோம அது என்னது?
அண்ணே, முத்துச்சாமி வீரையா அண்ணே
முத்துச்சாமி வீரையா அவர்களுக்கு நன்றி. டாட்டா சும்மா மெதுவா போகுது, ட்ரெயின் தான் ஸ்பீடா போகுது. அதே ஆட்டம் ஆடணும்.
இது என்ன இது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ஏன்னா அது பெட்டி கிட்டி பாவம் இதாகி போகும், அவனே வாசிக்க முடியலை, மேடை ரொம்ப இதாகுது.
ஒன்லி ஆக்ஷன் மட்டும்.
அதனால எப்படி ஆடணுமோ ஆடுனேன். ஒரு கூட்டத்தாட்டம் போடணும்.
எப்படியாவது ஒரு பலகாயை உடச்சிருக்கேன்.
நம்ம கிட்ட மாட்டி
போடு நல்ல கட்டு நாட்டு கட்டு நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு
எனக்கு இது எங்க பஸ் ஸ்டாண்ட்ல ஆடுற மாதிரி இருந்தது.
இன்னும் ஆட்டமே.
எங்க ஆட்ட முடியலையா? மாமாக்கு கிளம்பிருச்சு.
அண்ணே மேலு வலிச்சிரும், கொஞ்சம் பார்த்து பார்த்து.
சிப்பு சிப்பு சிப்பு
கட்டிக்கவா ஓட்டிக்கவா.
சிப்பு சிப்பா சிப்பாரா சப்பு சப்பரா சப்பாரா.
சப்பா சிப்பாரா சுப்பு சப்பர சிப்பாரா. ஹே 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 ஹே
நீ ஆடு.
நேத்து ஒரு நாள் தான் சிங்கத்தர வைப்பாரு, சிங்கராஜாவா சிங்கத்தர. அவர் நாடகத்துக்கு போயிருந்தேன். அதுல இருந்து உங்க ஒப்பை கொப்பைன்னே சொல்லிக்கிட்டு இருக்காரு. எத்தனை கொப்பை.
மாங்குயிலே பூங்குயிலே.
சேதி ஒன்று கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு. முத்து முத்து கண்ணாலே நான் சுத்தி வந்தேன் பின்னால. முத்து முத்து கண்ணாலே நான் சுத்தி வந்தேன். மாங்குயிலே பூங்குயிலே
சேதி ஒண்ணு கேளு
ஒன்ன மாலையிட தேடி வரும் நாள்.
நாளைக்கு இந்த நாடு.
ஐயோ ஆர்வம் கிளம்பிருச்சு.
போதும்டா, அவன் ஆர்வத்தில் தாலி வடக்கு வடக்குன்னு உதயினேன். நீ வாடா, இங்கே வா, இங்கே வா.
ஒருவேளை கை காலில் இழுத்துருச்சுன்னா.
இப்போ அந்த கூட்டத்தை விரட்டுற என்ன பண்ணுறேன் மட்டும் பாரு. பார்த்தியா, யாரோ நம்ம பீரலை திறந்து அண்டுருண்டை எடுக்கிறாங்க. எப்படி சத்தம் கொடுக்குறேன் பாரு. தென்றல் வீசும் காற்றை
அடிக்குது அடிக்குது அடிக்குது.
தேடினேன் உன்னை நேத்தே. ஏய் ஜெயா, ஒரு அளவு நான் குறும்பில் அரைஞ்சு விடுவேன். எதுக்கு எடுத்தாலும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்றதா தென்றல் காற்று பெரிய சந்திரமதி.
நீங்க அந்த வசனம் சொன்னீங்க, அந்த வசனத்துல நான் பாட்டு பாடுறேன்.
இங்க வாங்க மேடம்.
பாட்டு போட்டு தானே நடக்குது.
என் தம்பி கவிதை கவிதை பேசுகிறார். நீ ஊடாவில்
ஜெயா, அது ரொமான்ஸ் டைம் ஜெயா. நான் இப்போ வந்து இந்த மூடில் இருக்கேன்.
என்னது தம்பி வாயில கவுறானா?
ரொமான்ஸ்.
இந்த வாய
ரொமான்ஸ்னா என்ன?
நீ அவனை போய் வாயை பிடிச்சி விட்டு என்னை தொடவா.
எர்த்து அடிக்கிறியா?
எரச அடிக்குது, அதை ஓட்டப்பல்ல மூடுப்பா.
ரொமான்ஸ்னா என்ன தம்பி?
தடவுறது ஃபர்ஸ்ட் வந்து மட்டியை தடவேன், அப்புறம் பெயிண்ட் அடிப்பேன், அப்புறம் ரீப்பர் பார்ப்பேன்.
நீங்க பெயிண்ட் அடிக்கிற வேலையா பாக்குறீங்க?
உன்னை குனியை வச்சுட்டு என் செருப்படுத்திட்டு என்னை தலையில அடிக்க
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? அவங்கள அவங்கள குனிய வச்சு நீங்க ஏன் செருப்பு அடிக்கிறீங்க?
கடுப்பேத்தா ஜெயா.
சத்திய சோதனை.
அடே என்னை பண்ண, ஏ என்னை இதை இது பண்ண விடுங்கடா.
ஐயா பண்ணுங்க பண்ணுங்க.
ரெண்டு நாளாக உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன்.
ஏன் விளக்க மாறு தேடியா?
ஏன் மாமன் அப்படி பேசுறீங்க? கண்டுபிடிச்சு நோட்டி போடுவேன்.
அத்தி காலை உழப்பி விட்டாலே. பெட்டிக்காரனுக்கு இந்த சூத்துவத்தி பயலுக்கு நேரம் ஜல்லின்னு நினைக்கிறேன்.
ஐயோ நான் ஒண்ணுமே உங்களுக்கு இடையூறு பண்ண மாட்டேன் தம்பி.
பண்ணாத, பொத்திக்கிட்டு இரு.
யாரும் சத்தம் போடாதீர்கள். என் தம்பி ரொமான்ஸமா இருக்கிறார்.
சொல்லாதே யாரும் கேட்டார்.
சொல்ல மாட்டேன் யாரும் கேட்டால்.
உன்னைய தடவும் போது என்னமோ புறப்படுது.
ஆமா, வேண கட்டி பெறப்படுதான் வெயிலுக்கு.
உன் மசத்துக்கு நான் அடிமடா.
ஆமா, மதத்துக்கு அடிமைன்னா உள்ளுக்க பேனா ஊர் வேம்பு இருக்கேன்.
வர்ற தீபாவளிக்கு நான் உனக்கு புசுவானமா இருப்பேன்.
நான் வெடி அணுகுண்டா இருப்பேன், டமார் டமார்னு வெடிப்பேன்.
நான் உனக்கு தொடக்கரியா இருப்பேன்.
நான் உனக்கு ஈர கொலையா இருப்பேன்,
ஆனா அவன் விடவே மாட்டேன்.
கொலையா தொங்கும்.
உன் மூக்கா நான் இருக்கணும்.
அதுக்கு நான் சளியா இருக்கணும், சிந்துனாலும் போக மாட்டேன்,
இப்ப மாட்டிக்கிறியா அவன்?
எப்பயும் மாட்ட மாட்டேன்.
நீ பயன்படுத்துற ஜட்டியா நான் இருக்கணும்.
அந்த சட்டியில இருக்க பொம்மையா நான் இருக்கணும். பொம்மை கண்ணை முழுத்துக்கிட்டே இருப்பேன்.
நான் அந்த பொம்மை கண்ணுல சுடுதண்ணியை ஊத்துவேன்.
நான் அழுக்கா ஒட்டிக்கிருவேன்.
அப்ப நான் போடவே மாட்டேன்.
ஒருவேளை உனக்கு நான் அமையட்டாலும் உடம்புல போடுற சோப்பா நான் இருக்கணும்.
சோப்பா இருந்தா நான் முறையா இருப்பேன்.
நான் தண்ணியை ஊற்றியா கழுவி விட்டுருவேன்.
நீ தேய்க்க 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 புதுசு புதுன்னு முறையா வருவேன்.
மற்றவங்க மாதிரி நம்ம கல்யாணம் இங்கே நடக்கக்கூடாது.
ஆமா, சுடுகாட்டில் நடத்துவோம்.
அவன்
தென்பாண்டி சீமையிலே
தேரோடு
வான் போல வந்தவனே யார் மிதிச்சாரோ.
இருங்கடா, நான் காதல் சொல்லும் போது நீங்க என்ன ஒப்பு வச்சுட்டு வர்றீங்க? ஏய்
அண்ணே கீழே தொங்குதுண்ணே.
காது அண்ணன் தம்பி காதுல மட்டும் சொல்லுங்க தம்பி.
ரொம்ப பேசாத, குறும்பி தெரிக்க அரைஞ்சு விடுறேன், விட்றாண்டா விட்டு. அதனால
அதனால
நம்ம ரெண்டு பேரும் பார்க்கல கப்பல் படத்துல, கப்பல் படமா
டைட்டானிக்
ஹீரோ ஹீரோயின் மாதிரி இல்ல.
ஏ உன் மூஞ்சிய முகரில் வாடுறீ தலை தேன்றாட்டு கொலைவு கொட்டின மாதிரி இருக்கும் உன் முகரை, உன் மசு, உன் மண்டையை பாரு, எனக்கே பயந்து கிடக்கு, கீரி பிள்ளை படுத்த மாதிரிக்கு வா.
ஆமா தம்பி தேன்றாட்டு கொலை இதை பத்தினா புசுன்னு வீங்கி இருக்குமே, அதே வீங்கிருக்கா?
அவன் சொல்றது உன் பழைய முங்க சொல்றேன். நல்லா அழகாத்தான் இருக்க, ஒன்னே கிடைக்காம நான் என்ன செய்வேன்?
நீ சூப்பரா இருக்க.
சூம்புறேன்றேன். நான் முதல்ல உள்ள எங்கன படுக்க?
மதுரை மாட்டுத்தாள் நோய் படுத்துக்க, நான் வீட்டுல இருந்துக்கிறேன்.
ஓ சோல்டர்ல படுக்கவா மடியில படுக்கவான்னு கேட்க.
அதுவா பக்கத்து வீட்டுல
அதனால நமக்கு எப்படி ஒரு அஞ்சு பிள்ளையோட போதும்டா, அதுக்கு முன்னாடி படிக்க வைக்க முடியாது, படிக்க வைக்க முடியாது என்னையால. ஆறு ஆறு.
இன்னும் உப்பாளமே இன்னும் உப்பாளமே போகலையா, அதுங்களும் உப்பால போயிட்டாங்க. ஏன்னா இன்னும் கடலுக்கே போகலையாடா, அதுங்களும் மீன் பிடிக்க பாக்குறீங்க. இன்னும் ஆண்டல ஆவரம்பு பூக்களை
எண்ணி பதினஞ்சு நாள்ல ஆறு பிள்ளைய முக்கிய பெத்து காமிக்க.
பதினஞ்சு நாள் இல்லையால பன்னிக்குட்டியா பன்னிக்குட்டிக்கே முந்நூறு நாள்னு சொல்றாங்க.
அதனால ஜெயா, I love you.
I do love you மாமா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
தக்க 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 தக்க.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அந்திசாயின் நேரத்தில அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்தில அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
முக்குளையும் ஜெயப்பிரியா முக்குளையும் வெள்ளக்கல்லு இவ முக்கம் சுத்தி பச்சை கல்லு. ஆசாரி சாயல்குடி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா ராதவால மட்டும் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. போசாத்தேன் அத்தே வணக்கத்தேன். பனைமரத்து மேல செல்வனூர் பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில
எச்சி தெரிச்சதென்ன மருதமணி, நீ என்ன வேலை பாக்குறடா சின்னமணி. இறனது நானும் இறனது ஏறப்பலாம் இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறினது ஏலப்பறனா இளங்குறது சோழ வந்தான்.
இறனது அன்பாளையம் இறங்குனது சாயல்குடியா சாயல்குடி பக்கத்தில செல்லையா தை புறப்படையா சதி வாக்க சொல்லையா சொல்லையா தை புறப்படையா சதி வாக்க சொல்லையா சொல்லையா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
மாமா உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்து
உன் காதல சொல்லி புடுங்கினது போதும், இங்க வாவேன்.
நீ ஏன்டா பிடிச்சிருக்க?
ஏ அது சீனுக்காக பண்றேன், நீ பேசாம இரு. இங்க வா. நான் இங்க காதல் பண்ணிக்கிட்டு இருந்தேனே, நீ
வெள்ளக்கல்லு, உன் மூக்கத்தை தீப்பத்த.
நீங்க காதல் பண்ணும்போது ஒரு காக்கரட்டா என்னை நோண்டி நோண்டி பார்த்துச்சு.
இல்லை அண்ணே, நான் காதல் பண்ணிட்டு நீ வளகாப்பு வரைக்கும் ரெடி பண்றியாடா.
நான் என்ன செஞ்சேன்?
அந்த பிள்ளை என்ன பண்ண?
ஒண்ணு கூட பண்ணலையடா.
ஒண்ணுமே பண்ணல. கையை பிடிச்சி இழுத்து மோந்து பார்த்தாரு.
மோந்து வாச்சுன்னா மாடு தவுன்னு அர்த்தம். இங்க வா. மோந்து வாச்சிட்டால என்ன, நீ எங்கன்னு இருந்தாலும் வாடகைக்கு வருவேன் அண்ணே.
நான் பண்ணவா?
என்ன தம்பி?
ஐயோ ஐயோ
ஏய் மரியாதையை கையை கூடிய சொடக்குன்னு ஒடிச்சு போடா மயிர் மனே. நான் என் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைய போட்டு தடவிக்கிட்டு இருந்தேன். ஏய் இங்கே வாடி பூசணிக்க மாட்டேன்.
ஐயோ வேணாம் தம்பி.
கொடுக்கவே இல்லை. எங்கே லாவுற தீர் லாவுற மாதிரி இன்னும் கொடுக்கவே இல்லையாடா. பிச்சு கொடுக்க பார்த்தா முழு பண்ணை அமுக்குறியாடா. வாடி
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
நீ இருப்பா. பெரிய இளையராஜா கச்சேரியில் போய் லண்டன்ல பாடினவன். எனி டைம் சாங் தானா தம்பின்னு எங்கடா மடவை துற?
ஐயோ மாமா, நீங்க இல்லாத உலகத்துல நான் இருக்க மாட்டேன்.
ஏய், வேணுக்குள்ள கொஞ்ச நேரம் இல்லாட்டாலும் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பா, உலகத்துல மைத்த புடுங்குறான்.
தம்பி
வேணுமா நீ என்ன என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
தம்பி நீங்க குடுக்கறதெல்லாம் சரி, எனக்கு முழு தோசையா வேணாம். நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ வேண்டாம் மாமா, ஐயோ வேண்டாம்.
உன் காதல சொல்லு, இந்த எடுபட்டவன் எப்படி வர்றான்னு பாரு.
இந்த ஓதுறே அல்லாஹ் செப்புரே. என்ன சொல்றது?
செப்பு என்னது சப்ரியா?
செப்புரு என்ன சொல்றேன்னு அர்த்தம். லூசு. ஐயோ அதுவா?
சப்ரியா அவர் பூஜை.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான், ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்சா, ஆசை மாமே இவதான் பாட்டு படிச்சா, அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போடு ஒரு திட்டம் தீட்டினா, ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா. பச்சை இருங்க, ஏன் திடீர்னு என் உடம்பு அரிக்குது?
இந்த வங்குரங்கு மேல தவிர்ச்சு நினைக்கிறேன்.
எது நிறுத்து.
சுழி சுழின்னு வலிக்குமே. அதே அதே
யாரு கட்டி பிடிச்சா? கண்ணை மூடுற சாக்கிர நீ கட்டிய பிடிச்சிட்டியா?
நான் எப்ப கட்டிய குடிச்சேன்?
நீ தான் பிடிச்ச.
எனக்கு என்ன பிறந்தவ
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா, அந்தி பொழுது தென்றல் கூத்தாடு கையே கோர்த்தாடு நானும் போராடு, என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை.
எவதான்.
நீ சூட்டு பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநீத்தி வாடுது. ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. அந்தி பொழுது தென்னங்கிளையில் கிண்டல் கூட்டாதே, மையல் எழுதி மஞ்ச குருவி கையை கோர்த்தாதே. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராடே. என்ன சத்தம்?
ஐயோ கரடி கத்துது.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதான்
இவதானே பாடி அழைச்சோ,
ஆசமாமே இவதான் பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை,
இவதா.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை எவதான்.
<laughs>